ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம மத்திய அரசுடைய ரொம்ப ஒரு அதிரடியான அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் ஸ்மார்ட் கார்டு அந்த அட்டை இருக்கக்கூடிய எல்லாருக்குமே 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்ம மத்திய கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மத்திய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னும் வெளியான அறிவிப்பு தான் இப்போ நம்ம உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அந்த குடும்பங்களுக்கு ரூபாய் 1000 ரூபாய் வந்து நிதியுதவி வழங்கும் இலவச ரேஷன் திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து தொடங்க இருக்கிறாங்க. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னால் ரேஷன் பொருள் நம்ம வாங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ அந்த ரேஷன் பொருளுக்கு பதிலாக தான் இந்த 1000 ரூபாய்ங்கிறத நமக்கு இலவச ரேஷன் திட்டமாக கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ரேஷன் கார்டில் ரேஷன் பொருளுக்கு பதிலாக அமௌண்ட் கொடுக்குறதா ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டு தான் இருந்தது. ஸோ அதோடைய தொடர்ச்சியாக தான் இது இருக்கக்கூடும். தொடர்பான ரொம்ப தெளிவான தகவல் வெளியானதும் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஜூன் மாதம் முதல் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த ஜூன் மாதம் கூட இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா KYC சரிபார்ப்பை முடித்தால் மட்டுமே இந்த உதவியை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸில் இந்த மே 31க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுடைய ஆதாருமே வந்து அந்த ரேஷன் கார்டில் பதிவு வச்சிருக்கணும், அதாவது கைரேகை வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு முன்னறிவிப்பு தான். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து ரேஷன் கடைகளில் வழங்கக்கூடிய ரேஷன் பொருள்களுக்கு பதிலாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 1000 வழங்குவதாக மத்திய கவர்மெண்ட் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மத்திய அரசுலேருந்து மாநில அரசுக்கு கன்வெர்ட் ஆகி இதை மாதிரியான KYC வெரிஃபிகேஷனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிற அரசு திட்டங்களால் பயன்பெறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த நிதி உதவி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதே ரேஷன் அட்டையில் வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு பயன்பெறக்கூடிய திட்டங்கள் ஏதாவது நீங்கள் வந்து கிளைம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நிதி உதவி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேறு ஏதும் அப்டேட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேஷன் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. இது தொடர்பாக வரக்கூடிய தகவல் எல்லாத்தையும் நான் அப்பப்போ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். Okay, thank you, bye bye.